Hello, this is Karthika Justin from Arising Wings. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வருடம் 2025 ஒரு மாதம் நம்ம கடந்து வந்திருக்கோம். கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து இந்த மாதத்தை முடிக்க செய்திருக்கார். அதுக்காக ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நாங்களும் குடும்பமாய் தேவனுடைய கிருபையினால நல்லா இருக்கிறோம். இப்போ சென்ற ஆண்டு 2024 எங்களால் வீடியோஸ் எதுவும் போட முடியாமல் இருந்துச்சு. ஆண்டவருடைய ஊழியம் செய்ய முடியாமல் இருந்ததுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் சென்ற வருடத்துல எங்கள் வாழ்க்கையில பெரிய அற்புதம் ஒன்று செய்தார். ஸோ அது இந்த டைம்ல நாங்கள் ஷேர் பண்ணோம் விருப்பப்படுறேன். ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு ஜாப் கொடுத்து இங்கே இன்னொரு சிட்டி, ஜெர்மன் தேசத்துக்குள்ளே இன்னொரு சிட்டிக்கு மூவ் பண்ண செய்தார். அதற்கு மேலே ஆண்டவர் எங்களுடைய என்னுடைய கர்ப்பத்தின் கனியை தொட்டு ஆண்டவர் கனியை ஆசீர்வதித்து கொடுத்தார். ஆண்டவர் எங்களுக்கு அருமையா ஒரு குழந்தை கொடுத்திருக்காரு, பெண் குழந்தையை கொடுத்திருக்கிறாரு. ரொம்ப அழகான குழந்தையை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்காரு. அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறோம். இப்பொழுது 3 மாதம் மகளுக்கு முடிந்திருக்கு. ஸோ திருப்பியுமாய் இந்த வீடியோஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவதற்கு கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டார். ஸோ அதனால தான் நாங்கள் திரும்பவுமாய் இந்த அரைசிங் விங்ஸில் இந்த வீடியோஸ் போடணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்தோட எதிர்பார்ப்புகளோட நாங்கள் திரும்பவுமாய் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதற்காக தேவனுடைய நாமத்திற்கு மட்டுமே மகிமை. ஸோ இந்த வருடம் 2025 கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இந்த வருடத்துக்குள்ள பிரவேசிக்க செய்திருக்கிறார். ஒரு மாதம் அழகா முடிச்சு கொடுத்திருக்கிறாரு. இரண்டாம் மாதத்துக்குள்ள நம்ம பிரவேசித்திருக்கிறோம். ஸோ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம் ஏசாயா 58:11 இருக்கிற அந்த வசனம் தான். நான் வாசிக்கிறேன், கேளுங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். ஆமேன். இது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வசனம் கர்த்தர் நமக்காக இந்த வருடத்திற்கு கொடுத்திருக்கிறார். இந்த வருடத்தை குறித்து நம்ம எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் அதிக கேள்விகளும் எதிர்காலத்தை குறித்திருக்கிற ஒரு பயமும் காணப்படுகிறது. ஏன்னா நம்ம சுற்றி நடக்கிற காரியங்கள் அப்படி இருக்கிறது. புது கவர்மெண்ட் வந்திருக்கே, எலெக்ஷன்ஸ் வரப்போதே, நமக்கு என்ன மாதிரிலாம் வந்து சட்டங்கள் வரும், நமக்கு ஜாப் ஸ்டெபிலிட்டி இருக்குமா, நமக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எல்லாம் சரியாய் போகுமா, விசா ஸ்டெபிலிட்டி இருக்குமா அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்ம இருதயத்துக்குள்ள தோன்றி இருக்கலாம். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம அதிக விஷயங்களை சொல்லி காரியங்களை ஷேர் பண்ணி நம்ம வந்து மன்றாடி கொண்டு நிறைய பேர் மன்றாடுவீங்க ஜபத்தில். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்து கொண்டு இருக்கிறதுனால நமக்குள்ள வருகிற அந்த அன்சர்டைன்டி, அந்த ஒரு கலக்கங்கள், அது வந்து இயல்பு, அது நேச்சுரல் திங் தான். ஆனா ஆண்டவர் வந்து இந்த மாதிரி ஒரு தருணத்து டைம்ல தான், இந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்ல தான் ஆண்டவர் நம்மளோட கூட அவருடைய வார்த்தைகளை கொடுத்து நம்மளை தேற்றுகிறார். அப்படி ஒரு தேற்றரவாளர் தான் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து. அவர் வந்து கிளியரா இந்த வசனத்துல சொல்றாரு, நித்தமும் உன்னை நான் நடத்துவேன்னு சொல்லி. ஸோ நித்தமும் நடத்துவேன், அதற்கான அர்த்தம் என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த வேலையிலும் நான் உன்னை நடத்துவேன். நீ வந்து சந்தோஷமா இருந்தாலும், நீ துக்கமா இருந்தாலும், உனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என்னுடைய லீடிங் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கும், நான் உனக்கு முன்பாக செல்லுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஸோ இதுதான் நமக்கு தேவையானது. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் நம்ம கூட இருக்கிறத விட கர்த்தரே நம்ம கூட இருந்து அவர் நம்மளை வழி நடத்தினா அது எவ்வளோ பெரிய பாக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால நம்ம கலங்க தேவையில்லை. ஆண்டவர் கிளியரா நம்ம கூட இடைப்படுறாங்க. நான் உன்னை நித்தமும் நடத்துவேன்னு சொல்றாங்க. இரண்டாவது, மகா வறட்சியான காலங்களில் உன்னுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குவேன்னு கர்த்தர் சொல்றாரு. ஸோ அது எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. மகா வறட்சியான காலங்கள்னா என்ன? நம்மளை சுற்றி இருக்கிற வறட்சி, அந்த ட்ரைனஸ், என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனா இருக்கலாம். லைக் ஒரு பஞ்சமான வேலையா இருக்கலாம். இப்பொழுது நம்ம ஃபேஸ் பண்ற சுச்சுவேஷன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்ஃப்ளேஷன், பொருளாதார வளர்ச்சி ஒவ்வொரு நாட்டிலும் குறைந்து கொண்டு வருகிறது. விலைவாசி வந்து அதிகமாய் காணப்படுகிறது. ஸோ இது கூட வந்து ஒரு வறட்சியான நாட்கள் என்று நம்மளால வந்து அதை எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இப்படி ஒரு வறட்சியான நாட்கள் இருக்கும் போது உன்னுடைய ஆத்துமாவை நான் திருப்தி செய்வேன். உன்னை சுற்றி நடக்கிற காரியங்கள் எப்படி இருந்தாலும் நீ சந்தோஷமா இருப்ப, உன்னுடைய ஆத்துமா எப்பொழுதும் திருப்தியா இருக்கும், அதற்கு நான் பொறுப்புன்னு சொல்லி கிளியரா ஆண்டவர் சொல்றாங்க. ஸோ இப்படி ஒரு வாக்குத்தத்தம் ஆண்டவர் நம்மை கொடுத்திருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு செயல். தேவன் என்னதான் ஒரு சுச்சுவேஷன், ஒரு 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 ரொம்ப ஒரு கீழே குறைவுள்ள ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள இருந்தாலும் கர்த்தர் நான் உன்னை நடத்துவேன், நான் வந்து உன்னுடைய ஆத்துமாவை திருப்தி செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆத்துமாவை திருப்தி செய்வது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம பசிக்குதுன்ற ஒரு ஆகாரத்தை நம்ம புசித்து சாப்பிடும் போது நம்மளுடைய வயிறு வந்து நிரம்பும் போது நம்ம சந்தோஷப்படுறோம். அது வந்து ஒரு மொமெண்ட்ரி ஸ்டஃப் தான். ஆனா ஆத்துமா வந்து திருப்தி ஆகிறதுக்கு உள்ள எல்லாமே நம்மளுடைய பிசிக்கல் பாடி, மென்டல் ஹெல்த் எல்லாமே வந்து ஆனந்தத்துக்குள்ள போகும். அதுதான் வந்து ஆத்மா திருப்தி. ஸோ அந்த ஆத்ம திருப்தி அடைவது அது தேவனாலே மட்டுமே அந்த திருப்தி கொடுக்க முடியும். ஸோ அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உன்னுடைய சோல்ல வந்து நான் கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்குறாரு. ஸோ அதற்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செல்லலாம். ஏன்னா இந்த வருடம் முழுவதுமாய் ஆண்டவர் நமக்கு இந்த வாக்கு தத்தத்தில் இருக்கிற வார்த்தையை நிறைவேற்றி நம்மளை நடத்த போகிறாரு. இந்த வருடம் முடியும் போது கூட நீங்க இதை பார்த்து திரும்பி பார்க்கும் போது உங்களால நினைக்க முடியும், கர்த்தர் எப்படி என்னை நடத்திருக்கிறாரு நீங்களே சாட்சி சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க கவலைப்படாமல் சந்தோஷமாய் இந்த எந்த ஒரு கலக்கங்களும் இல்லாம, ஃபியூச்சரை குறித்து இருக்கிற பயங்கள் இல்லாம நீங்க தேவனை நம்பி நீங்க முன்பாக செல்லுங்க. தைரியமாய் நீங்க செல்லுங்க. எல்லாவற்றுக்கு மேல கர்த்தர் நான் இன்னொரு வார்த்தையை அதுலயே அந்த வசனத்திலேயே சொல்லியிருக்கிறார், உங்களை பெரிய ஆசீர்வாதமாய் நிறுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ ஆசீர்வாதமா இருப்பது நமக்கு நிறைய இருந்து நம்மளுடைய பாத்திரம் நிரம்பி வழியும் போதுதான் அநேகருக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்கக்கூடும். ஸோ ஆண்டவர் நம்மளையும் நிரப்பி மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் நம்மளை நிறுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றாய் நிறுத்துவேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ உங்களுக்குள்ள வருகிற சந்தோஷம், உங்களுக்குள்ள இருக்கிற எல்லாம் நன்மையான காரியங்களை அநேகருக்கு நீங்க பகிர்ந்து கொடுக்கவும், நீங்க வந்து அனைவரையும் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உங்களை பாத்திரங்களா மாற்றுவார். ஸோ அப்படி ஒரு அருமையாய் ஆண்டவர் வந்து நம்ம எல்லாரையும் இந்த வருடத்துல நடத்த போறாங்க. ஸோ அதனால ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லி நான் இதோட இந்த வீடியோ நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்க எல்லார் கூட இருந்து உங்களை இன்னும் அளவுக்கு அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நம்ம இன்னொரு தெய்வ வார்த்தையோட அடுத்த தடவை சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் அஸ். சூஸ்.